Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வெள்ளாமை இயக்கத்தினுடைய செயலாளர் தோழர் வழக்கறிஞர் ஆரோக்கியநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், வெள்ளாமை இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம், இன்றைக்கு பல இயக்கங்கள் இருக்கு. அதுல வெள்ளாமை இயக்கம் அப்படி என்பது எதற்காக, யாருக்காக சொல்லுங்களேன்.
வெள்ளாமை இயக்கங்கிறது கிறிஸ்தவ பறையர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாகும். ஸோ அவங்களோட சமூக, அரசியல், பொருளாதார ரீதியில் அவங்க வந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு உயரிய சிந்தனையில் அவங்கள அப்லிஃப்ட் பண்ணணும், உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய எல்லா நிகழ்ச்சியிலையும் எல்லா அந்த காலகட்டத்திலையும் பங்கேற்று அவங்கள சமூகத்தில் ஒரு அந்தஸ்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கம் தான் வெள்ளாமையோட இயக்கத்தோட நோக்கம்.
இலக்கு, உங்க வெள்ளாமை இயக்கத்தினுடைய இலக்கு என்னவா வச்சிருக்கீங்க?
இலக்குங்கிறது வெள்ளாமை இயக்கத்தில் உள்ள எல்லாமே ஒரு சமூகத்தில் அரசியல், பொருளாதாரத்தில் எல்லா இடத்துலையும் ஒரு பங்கு வகிக்கணும். எல்லா இடத்துலையும் எங்கே போனாலும் கிறிஸ்தவ பறையர்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான், அவ்வளோதான்.
ஆ அப்படின்னு நினைக்கிறீங்க. சரி சார், இப்ப கடந்த ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தீங்க திருச்சியில.
ஆ ஆமாம்.
அந்த பிரஸ் மீட் எதுக்காக, அதனுடைய முக்கிய மைய கருத்து என்ன?
அதோடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, இப்போ யாருக்குமே இந்த கிறிஸ்தவ பறையர் அப்படிங்கிற அந்த அடையாளமே தெரியாமல் இருக்கிறாங்க. எங்களை முன்னிறுத்துறதுக்காக அரசியல் அரங்கத்தில் எங்களையும் ஒரு பங்கு வகிக்கணும், எங்களையும் முன்னிறுத்தணும், எம்பி எம்எல்ஏ ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த சிந்தனையை மக்களுக்கு கொண்டு போகிறதுக்காக, அரசுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த ஊடகத்தை நாங்கள் பயன்படுத்தணும்.
இல்ல, இது ஒரு சாதிய சிந்தனையா இல்லையா? நீங்க வந்து பறையர்கள், கிறிஸ்தவ பறையர்கள் அப்படின்னு நீங்க போறது ஒரு சாதிய சிந்தனை இல்லையா?
இல்லை இல்லை, சாதிய சிந்தனைங்கிறது எல்லா மக்களும் வந்து இந்த காலகட்டத்தில் சாதியை ஒழிக்கிறேன், சாதி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய, ஆனால் எல்லாரோட மனசுலையும் இருக்குது. எல்லாமே வந்து வெளியே காட்டிக்காமல் உள்ளாரே உள்குத்தாவே என்ன பண்ணுறாங்க, அடக்கி வைக்கிறாங்க. நாங்கள் வந்து சாதியை இது பண்ணல, நாங்கள் அடக்கப்பட்டிருக்கோம், ஒடுக்கப்பட்டிருக்கோம். எங்களை சமூகம் முன்னாடி வரணும், எங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து வேணும், அவ்வளோதான் சொல்கிற மொழியை. நாங்கள் வந்து சாதியை பெருமைப்படுத்தலை. அடங்கி இருக்கிற நாங்கள் வந்து அத்து அடங்கி, அந்த அண்ணன் சொல்லுவாங்க, திருமாவளவன் அண்ணா கூட சொல்லுவாங்க, அடங்குமுறை அத்து மீறு திமிரு திருப்பி அடிங்கிற மாதிரி. அது வந்து அடிக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்காண்டி இல்லை, நாங்கள் அடக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய அந்த சமூகத்தில் அடக்குமுறையிலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த இது வந்து வெள்ளாமை இயக்கம் அந்த இது பண்ணி, அது இல்லாமல் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கும் இதை தெரியப்படுத்தணும்.
பிரஸ் மீட்ல இன்னும் என்னென்ன உங்களுடைய கோரிக்கை, முக்கியமான கோரிக்கையா இருந்தது?
அந்த ப்ரெஸ் மீட்டில் என்னென்ன முக்கியமான நோக்கமாக இருந்துச்சுன்னா, இந்த த- தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எல்லா கட்சியிலையும் எங்களுடைய ஆளுங்க மக்கள் இருக்கிறாங்க, எங்கள் சமூகம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அவங்கள வந்து என்ன பண்ணல, முன்னிறுத்த மாட்டுறாங்க.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு கவுன்சிலர் போஸ்ட்டு, வார்டு மெம்பர் கூட எங்கள் ஆளுங்க வந்து வர மாட்டுறாங்க.
ஏன் இது வரைக்கும் தலித் கிறிஸ்தவர்கள் ஒரு எம்எல்ஏ கூட வந்தது இல்லையா?
எம்எல்ஏ கூட வந்ததில்லை.
ஆ.
ஆனால் பார்த்தீங்கன்னா அதான் நாங்கள் வந்து மதம் மாறினால எங்களை வந்து ஒதுக்கினாங்களா என்னன்னு தெரியல. அவங்க வந்து தாய் மதம் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் நாங்கள் மதம் மாறினதுனால எங்களுடைய அந்த சமூக அந்தஸ்து அந்த எல்லாமே மறுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால என்ன சொல்கிறாங்க, யாரும் எவரும் விரும்பிய மதத்தை ஏற்றுக்கொள்ளலாம், பறைசாற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனாலே என்னமோ வந்து இந்த கிறிஸ்துவ பறையர்களுக்கு வந்து அந்த அங்கீகாரம் கிடைக்காம போயிருச்சு. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் ஒரு தொகுதியில கூட அவங்களால நிற்க முடியல.
ஏன் இப்ப
அவங்க வந்து அரசியலில் பங்கு பெறுறாங்க, முன்னா எல்லா கட்சியிலையும் இருந்து முன்னாடி செயல்படுறாங்க.
ஆ. ஆ.
ஆனால் ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு தடை வந்து அவங்கள வந்து ஒரு அரை எம்பி எம்எல்ஏ ஆகாம முடப்பட்டுருது. ஏன் அப்படின்னா அவங்களால பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க. பொருளாதாரம் அப்லிஃப்ட் ஆனிச்சுன்னா அவங்களால அரசியலில் வர முடியும். இந்த பொருளாதார முன்னேற்றத்துக்காக தான் இந்த வெள்ளாமை இயக்கம் வந்து கிறிஸ்தவ பறையர்கள் முன்னாடி வரணும் அப்படின்னு நோக்கம் வச்சிருக்கோம்.
இல்ல ஏன் இப்ப கிறிஸ்தவ நீங்க சொல்ற மாதிரி தலித் கிறிஸ்தவ இல்ல கிறிஸ்தவ பறையர்களோ இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கூட வந்தது இல்லையா?
இல்லை, எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ கூட வந்தது இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியல, எதுவும் தெரியல, இந்த வரைக்கும் வந்ததில்லை.
இல்ல சில கட்சிகள்ல சிலர் வந்து தன்னுடைய பெயர் மாற்றம் கூட செய்துட்டு எம்எல்ஏவா இருக்கிறாங்கலாம் சொல்றாங்களே.
இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை. கிறிஸ்தவர் அப்படிங்கிற அடையாளத்தில் கிறிஸ்தவ பறையர் <laughs>
இல்ல இல்ல அதாவது சொல்றேன், அவர் ஒரு கிறிஸ்தவரா இருந்து வேறொரு மதத்துக்கு மாறி அவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்களே, அதை கேட்கிறேன்.
இல்லை இல்லை அது மாதிரிலாம் மாறுறாங்க. ஆனால் எங்களுடைய இதை வந்து விட்டு கொடுக்க முடியாதுல்ல. நாங்கள் அதுக்காக நான் வந்து மதம் மாற முடியாதுல்ல.
ம்.
எங்களுடைய ஆண்டவர் தான் இயேசு தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து காலங்காலமாக எங்களுடைய மூதாதையரெல்லாம் வழங்கிட்டு அதை தான் பின்பற்றுறாங்க.
ம், ம். ஓ, நீங்க சொல்ற மாதிரினா கிறிஸ்தவராவே அடையாளப்படுத்திக்கிட்டே யாரும் வரல அப்படின்னு.
உண்மையான தெய்வம் வரல, யாரும் வரல.
ஏன் இப்ப கிறிஸ்தவர்கள்லயே மற்றவர்கள் மற்ற சமூகத்துல இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்களே? இப்ப ஏற்கனவே பீட்டர் அல்போன்ஸ் இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு.
ஆ
இங்க உங்க திருச்சியில அடைக்கலராஜ் அவர்கள் எம்பியா இருந்திருக்கிறாரு.
ஆமாம்
மற்ற சமூகத்துல இருந்து வந்திருக்காங்க. ஏன் உங்க கிறிஸ்தவ தலித்துகள்ல இருந்தோ இல்ல கிறிஸ்தவ பறையர்கள்ல இருந்தோ இல்ல?
ஆமாம். அவங்கள சமூகத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் அவங்க முன்னேற்றம் இருக்காங்க.
ஆ.
நாம நம்ம சமூகம், எங்களுடைய சமூகம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்குது. அப்லிஃப்ட் பண்ண யாரும் இல்லை, சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை.
ஓ, அப்ப கிறிஸ்தவத்திலேயே சாதி வேறுபாடுல வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், வித்தியாசம் இருக்குது.
அவங்க உயர் உயர்ந்த சாதிங்கிற மாதிரி, இது தாழ்ந்த சாதிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். அப்போ ம மதம் மாறும்போது இந்துவாக இருந்து கிறிஸ்தவனாக மாறும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அப்பயே அந்த ஜாதியை பின்பற்றுறாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கோயிலில், கிறிஸ்தவ கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி இந்த வழியாக போகணும், அவங்க இந்த வழியாக போகணும் அப்படின்னு இன்னும் ஒரு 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 பிரச்சனை இருந்துச்சு. இப்போ எல்லாமே மதம் மாறுறாங்க.
ம்.
ஆங்கிலேயர் காலத்தில் மதம் மாறும் போது இந்த அவன் வர அவன் வந்து இப்போ உயர்ந்த ஜாதி வரான், கீ கீழ் ஜாதி காரன் வரான். உயர் ஜாதி வர வந்து சர்ச்சைக்குள்ளே வர நுழையும் போது கீழ் ஜாதிக்காரனை நுழைய விட மாட்டேன்ட்டாங்க. அதனால அப்ப இருந்து அந்த பிரிட்டிஷ் அந்த ஃபாதர் வந்து என்ன பண்றாரு, எதுக்கு இது சண்டை போட்டீங்க, நீங்க இந்த வழியா வாங்க, உங்களுக்கு இந்த பக்கத்து, உயர் ஜாதிக்கு இந்த பக்கத்து, கீழ் ஜாதிக்கு இங்கிட்டு அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இன்னும் கூட நிறைய கோயில் அதே மாதிரி ஃபார்மேட்டில் தான் சர்ச்சு வச்சிருக்கிறாங்க. அப்பயே இருக்கு. அப்பயே இந்த ஜாதி பாகுபாடு அப்படியே இருந்துட்டு, அது உயர்ந்த ஜாதி வந்து மேலே இருக்கிற மேலேயே இருக்கிறான், கீழே இருக்கிறான் கீழே இருக்கிறான், அவன் மிதிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். மேலே இருக்கிற ஆளு கீழே இருக்கிறான் மிதிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான் ஒழிய அவன் இன்னும் எழுந்திரிச்சு வரல.
ஏன் உங்க உங்க கிறிஸ்தவ மதம் அடிப்படையில அப்படி சொல்லுதா?
ஆ இல்லை, ஆமாம், மதம் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, சாதியை பா அவர் வந்து அந்த ஜாதி இல்லாமல் எல்லா இடத்துலையும் போய் சமாரியான்னு பார்க்குறாரு, எல்லா இடத்துலையும் போய் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்றாரு, எல்லா இடத்துலையும் கை கழுவாம சாப்பிட்றாரு, எல்லாம் ஒன்று அப்படிங்கிறாங்க.
சாதி வேறுபாடு பார்க்கணும்னு சொல்லுதா?
ஆனால் அந்த மத குருமார்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க இன்னும் ஜாதியை பாகுபாடை கொண்டு வர்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயர் பேரவை, ஆயர் வந்து நினைச்சா என்னன்னாலும் செய்யலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் அந்த உயர்ந்த ஜாதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே ஒழிய இந்த ஒதுக்கு ஒதுக்கப்பட்டவங்களுக்கு, தாழ்த்தப்பட்டவங்க மக்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணுறதில்ல. அவங்க நடத்துகிற இந்த அரசு நிறுவ அந்த நிறுவன கல்வி நிறுவனமாக இருக்கட்டும், மற்ற எந்த நிறுவனமாகட்டும், ஆனால் அந்த முன்னே உரிமை வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதிக்காரங்க, அவங்களுடைய ஆளுங்க அப்படிங்கிற இதுனால தான் முன்னுரிமை கொடுக்குறாங்களே ஒழிய, ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் கொஞ்சம் முன்னாடி வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கம் அவங்களுக்கு இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா இதோட கொடுமை இப்போனாலும் சமூக மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்துவ பறையர்களை வந்து சேர் கூட போட்டு உட்கார விட மாட்டேன்ட்டாங்க. எங்கள் என்னுடைய அம்மா கூட ஒரு ஒரு காலகட்டத்தில் ஆசிரியராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ விதவையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் தான் அவங்க டீச்சர் வேலை போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அது அதே அவங்களும் ஒரே இது ஒரே இதில் தான் வருவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ எப்படி சேர் போட்டு உட்காரலாம் அப்படின்னு சண்டைக்கு வந்து அவங்க வேலையை விட்டு நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி அந்த கன்னியாஸ்திரியில் பிரச்சனை பண்ணி வேலையை விட்டு நிப்பாட்ட சொல்லிட்டு தான் மறு வேலை பார்த்தாங்க. இன்னும் அவ்வளோ வெறி கொண்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் கொஞ்சம் மாறிக்கிட்டு எங்கள் அந்த சமூகத்தில் உள்ளவங்க ஜாதிய பாகுபாட்டில் முன்னேறி வர்றாங்க. எங்கள் அளவுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் இப்போ ஏக்கமாக.
இல்ல இப்ப உங்க மத குருக்கள், இப்ப இப்ப கத்தோலிக்க கிறிஸ்தவம் அப்படின்னா ஆயர்கள் இருக்காங்க, குருக்கள் இருக்காங்க.
ம்
இப்ப அந்த மத்தியிலையும் இன்னும் வந்து சாதி மிக வெளிப்படையா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இப்ப நீங்க இந்த சிஸ்டர் கன்னியாஸ்திரி பத்தி சொல்றீங்களே, அப்ப வெளிப்படையா அப்படி இருக்கா?
ஆமாம் ஆமாம்
அவர்களுமே இன்னும் இன்னமும் உங்களை புறந்தள்ளுறாங்களா?
ஆமாம்
இட அங்கு கிடைக்கிற உங்களுடைய உரிமைகள், அங்க கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், ஏன்னா கல்வி நிறுவனங்கள்னாலே கிறிஸ்தவ மதத்துலதான் அதிகமா இருக்கு. கல்வி நிறுவனங்களா நிறுவனங்களா இருக்கட்டும், மருத்துவமனைகளா இருக்கட்டும், ஏகப்பட்டது கிறிஸ்தவர்கள்ட்ட இருக்கு. அப்ப அந்த இடத்துல எல்லாம் வேலை வாய்ப்புல எல்லாம் உங்களை எல்லாம் புறக்கணிச்சு உங்களுக்கான சரியான பங்களிப்பு இல்லாம ரெப்ரசன்டேஷன் இல்லாம இருக்குதா?
ஆமாம். அதான் கன்னியாஸ்திரிகள், ஃபாதர், குருமார்லாம் அப்படின்னு சொல்லலை. ஆனால் அவங்களோட சார்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்கள உந்துதல் உந்துதல் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி தான் செயல்படணும், அப்படி தான் செயல்படணும், இவங்கள தான் நியமிக்கணும், இந்த ஜாதிக்காரன் தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு சப்போர்ட் இது அவங்க ப்ரெஷர் குடுக்குறாங்க. அந்த
ப்ரெஷர் கொடுக்கறனால அவங்க சாதிய மனநிலையில இருக்காங்கன்றீங்க.
ஆமா. அவங்க சாதிய மனநிலை அவங்களுக்கு வந்துருது. அவங்க வ த துறவறம் வந்தாலும், அ சு சுத்தி இருக்கிறவங்க நீ இந்த ஜாதி, இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி, சொல்லி அவங்களுக்கும் அந்த பற்றுதல உண்டு பண்ணிடுறாங்க.
ஆ.
அவங்களும் அந்த வெறிய உண்டு பண்ணிடுறாங்க.
அப்ப அடுத்த மதத்தை விட சாதி கிறிஸ்தவத்துல ரொம்ப ஆழமா இருக்குன்னு சொல்றீங்களா? அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, இல்ல. அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஆனா எ அவங்க வந்து பட்டும் படாம ரொம்ப ஃபோர்ஸா இது பண்ணாம ஓரளவு இது பண்றான். வெளியில வந்து அந்த இயேசு கிறிஸ்துவோட கொள்கைய கடைப்பிடிக்கிறாங்க.
ம்.
அவங்களுடைய கொள்கை மனித மனிதன் ரெட்டை வேஷம் ஆமா ரெட்டை வேஷம்.
அப்ப ரெட்ட வேஷம் போடுறாங்கன்றீங்க.
அதான் பாம்பு சாகக்கூடாது, குச்சி உடையக்கூடாதுங்கிற மாரி, அவங்க ஏதோ ஓரளவு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
இன்னும் முழுமையா அவங்க வந்து ஜாதியெல்லாம் களைஞ்சு எல்லா மக்களும் சம உரிமை பெறணும். எல்லா ஆளும் முன்னேறி வரணும் அப்படிங்கிற நோக்கம் கொண்டாங்கன்னா, இன்னும் கிறிஸ்தவம் வளரும்.
ஓ, அதுக்காக தான் நீங்க வந்து அதுல குறிப்பா கிறிஸ்தவ பறையர்களுக்காக இந்த வெள்ளாமை இயக்கம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. எங்களுக்காக பார்த்தீங்கன்னா, இந்த மக்களுக்காக இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டிலே எதுவுமே இல்ல. அது என் நண்பர் வந்து ச
சரி, முதல்ல இப்ப உங்க சர்ச்சில், இப்ப நீங்க தமிழக அரசுகிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி உங்க சர்ச்சில் ரெப்ரஸன்டேஷன் கேட்டீங்களா? இப்ப உங்க சர்ச்சில் நிறைய டினாமினேஷன், நிறைய திருச்சபைகள் இருக்கு. இப்ப எடுத்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபை மிகப்பெரிய திருச்சபை, அடுத்தது டிஇஎல்சி இருக்குது, சிஎஸ்ஐ இருக்குது.
ஆ.
இப்ப இந்த இதுல எல்லாத்துலயும் உங்களுக்கான அத்துணை உரிமைகளும், அத்துணை என்னது மத வழிபாட்டு உரிமைகள் ஒரு பக்கம், அதுல இருக்கிற பொருளாதார பலன்கள்.
ஆ.
ஏன்னா இப்ப நேரடியா, ஏன்னா ஒரு வாட்டி பாராளுமன்றத்துல ஜீரோ அவர்ல எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது எல் கே அத்வானி பேசினார்.
ஆ.
என்ன பேசினார்னா, இந்த திருச்சபை நினைச்சா, அதுல குறிப்பா அவர் வந்து கிறிஸ்தவர்களை சொல்றாரு, இந்த கிறிஸ்தவ திருச்சபைகள் நினைச்சா இங்க அவங்கள அந்த அவங்க மதத்துல இருக்கிற அத்துணை பேருக்கும் வேலை வாய்ப்புகளை, சொத்துக்களை இங்க இருக்க அவங்கள்ட்ட இருக்கிற அசட்ஸை மட்டும் வச்சே அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு தலைக்கு ஒரு கோடி ரூபா இருக்கலாம்னு எங்க சொல்றாரு?
ம்.
பாராளுமன்றத்துல சொன்னார்.
பரவால்ல.
பாராளுமன்றத்துல சொன்னார். அப்பனா அது எவ்வளவு பெரிய வேலிடான வார்த்தையா இருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப அதை அதை எதுக்கு சொன்னார்னா, எஸ்சி ஸ்டேட்டஸ் இவங்க கேட்கிறப்ப சொன்னார்.
ம்.
எதுக்கு அவங்களுக்கு எஸ்சி ஸ்டேட்டஸ், அதை வந்து அவங்களே செய்ய முடியும்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான உங்களுக்கான உரிமைகளும் பொருளாதார பலன்களும் இந்த கிறிஸ்தவ மதத்திலிருந்து கிடைக்குதா? ஏன்னா நார்மலா ஒரு கிறிஸ்தவ குடும்பம்னு எடுத்தா நிறைய குடும்பங்கள்ல ஒரே நிறைய டீச்சர்ஸ் வராங்க, நிறைய படிக்கிறதுக்கு அந்த கல்லூரிகள்லாம் இருக்கிறதுனால வாய்ப்புகள் கிடைக்குது.
ம்.
அது உங்க மக்களுக்கும் கிடைக்குதா? தலித் மக்களுக்கும், அதுல குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி உங்கள் சாதியை சார்ந்த கிறிஸ்தவ பறையர்களுக்கும் கிடைக்குதா?
ஆமா. அப்ப காலாங்காலமா பார்த்தீங்கன்னா, அது மாரி கிடைச்சதில்ல. இப்ப அதெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்த இது பண்ணி தான் ஏன்னா அதெல்லாம் வேற சமூகத்த சேர்ந்தவங்களுக்கு தான்.
ஆஹ் அப்ப இது வரைக்கும் கிடைச்சதெல்லாம் யாருக்கு? கிறிஸ்தவத்திலே வேற சாதி, அப்பனா உயர்ந்த சாதியா இருக்கிறவர்கள்.
வேற சமூகம். அது உயர்ந்த ஜாதி. ஆமா ஜாதியெல்லாம் சொல்ல தே நான் முற்படல.
ஓ, சரி.
அதில உயர்ந்த ஜாதி. அதில தான் இப்ப எல்லா இடத்துலயும் முன்னிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் என்னுடைய நண்பர் வந்து ஸ்டாலினு, அப்புறம் வேளாங்கண்ணிலாம் எல்லாம் பண்றாங்க. முயற்சி எடுத்திருக்கிறாங்க.
ம்.
முயற்சி எடுத்து எல்லா இடத்துலயும் ஃபோக்கஸ் பண்ணி எல்லா இடத்துலயும் இது ப பண்றாங்க.
இல்ல, இப்ப மற்ற இப்ப ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்லாம் இருக்கிறவங்க எல்லாம் மதம் மாறியவர்கள்லாம் கூட இப்ப இது மாதிரி இல்லாம நீங்க இப்ப பர்டிகுலரா எங்களுக்கு பறையர்களுக்கு வேணும்னா நீங்க எந்த விதத்துல எந்த அடிப்படையில கேக்குறீங்க? ஏதாவது புள்ளி விவரங்கள் வச்சிருக்கிறீங்களா?
அதான் புள்ளி விவரம் வச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டு கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் எவ்வளோ இருக்காங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு இருக்கிறாங்க. அதில் மூணு புள்ளி நாலு பர்சன்ட் விழுக்காடு வந்து கிறிஸ்தவ பறையர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் வந்து கிறிஸ்தவ பறையர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்குரிய அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்கல. அந்த அரசியலெல்லாம் வந்து அங்கீகாரம் கிடைக்கல. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் அவங்க வந்து என்ன கொடி பிடிக்கவும் போஸ்ட் ஓட்டுறவும் தான் இருக்கிறாங்களே ஒழிய, ஒரு அந்த கவுன்சிலராக இல்லை ஒரு மே மேயராக ஒரு எம்எல்ஏ எம்பியாக வர ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு கொடுக்கப்படலை. எதுக்காக அப்படின்னு சொல்லி யாருக்கும் இன்னும் வரைக்கும் தெரியல. ஆமாம்.
அப்படியா? சரி, இப்ப கிறிஸ்தவ பறையர்கள் வந்து இன்றைக்கு நீங்க அரசியலா எங்க மதத்தோட அடையாளத்தோட போக முடியலன்னு சொல்றீங்க. அதே இப்ப பீட்டர் அல்போன்ஸ் மாதிரி, அவரு அடைக்கல்ராஜ் மாதிரி உள்ளவங்க எல்லாம் அதே கிறிஸ்தவ பேரோட கிறிஸ்தவ மதத்தோட அடையாளத்தோடயே ஆகுறாங்களே, ஏன் இதுல இருந்து அப்படி ஆக முடியல?
ஆ. அது எல்லாத்துக்கும் அந்த ஜாதிய ரீதியான அடிப்படை தான். அவங்களுக்கு வந்து அப்லிஃப்ட் பண்ண, அதை உயர்த்தி விட சப்போர்ட் பண்ண, ப பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கிறாங்க. அவங்க சமூகம் வளர்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த மதத்தை கூட பார்க்காம மற்ற மதத்தில் சேர்ந்தவங்க செய்கிறாங்க. ஆனால் இந்த கிறிஸ்தவானா மாறின அந்த கிறிஸ்தவ பறையர்களுக்கு வந்து அப்லிஃப்ட் பண்ண யாருமே இல்லை. எங்கள் மற்ற மதத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, புறந்தள்ளிடுறாங்க. கிறிஸ்தவ பறையர் அப்படின்னு சொல்லி புறந்தள்ளிடுறாங்க. அதை அப்படி அப்படியே காலங்காலமாக அப்படியே அடக்கி அடக்கி வச்சு இன்னும் அப்படி தான் அடங்கி இருக்கிறாங்க ஒழிய.
ஏன் பொது தொகுதியில நின்று நீங்க போட்டியிட வேண்டியதானே? பொது தொகுதியில போட்டு போட்டியிடலாம். நீங்க எல்லாம் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் இருக்கிறதுனால பொது தொகுதியில தானே போட்டியிடணும்.
இல்லை, பொது தொகுதியில போட்டியில் சப்போர்ட் பண்ண ஆள் இல்லைங்க. பணம் பொருளாதார ரீதியாக வந்து இன்னும் வந்து மக்கள் பின்தங்கி இருக்கிறாங்க. அதை பொருளாதார பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கிற அவங்கள சப்போர்ட் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு கல்வியை வேலைவாய்ப்புலாம் கொடுத்து இன்னும் அப்டேட் பண்ணுறதுக்காக வந்து அந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஏன் உங்களை உங்க மத குருக்கள் உங்க ஆயர்கள் அவங்க ஏன் உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடாது?
இயக்கம்.
அது அந்த மாதிரியான முயற்சிகளை வெள்ளாமை இயக்கம் எடுத்திருக்கா? அந்த உங்க ஆயர்களையோ குருக்களையோ சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை, ஆமாம், அவங்களெல்லாம் ச சந்திக்கிறது இப்போ தான் அந்த இயக்கம் ஆரம்பிச்சது. அப்படியே அந்த கா முதல் காலகட்டத்தில் முதல் ஒரு வருஷம் முடிய போகிற இதில் தான் எல்லா ஃபாதர்ட்டையும் போய் இந்த இதை கொடுத்துருக்கோம். நாங்கள் எங்கள் இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம், கிறிஸ்தவ பறையர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு நோக்கத்தை அந்த எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். இனி வரும் காலகட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும், மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் அந்த உயரிய சிந்தனையில தான் நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்ப வெள்ளாமை இயக்கம் வந்து கிறிஸ்தவ பறையர்கள்னு பேசுறதுனால உங்களை, அதாவது உங்களைன்னு நான் குறிப்பிடுறது தனிப்பட்ட ஆரோக்கியநாதன் சார் இல்ல, நான் கேட்கறது வெள்ளாமை இயக்கம் இயக்கத்தையே வந்து இப்ப எல்லா சில அமைப்புகள் சாதிக்கு ஒரு சங்கம், சாதிக்கு ஒரு அமைப்புன்னு இருக்கு, அந்த மாதிரி தானே இது கிறிஸ்தவ பறையர்களுக்கான ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு சாதி அமைப்பு மாதிரி உங்களுக்கு தெரியலையான்னு கேக்குறேன்.
ஆ தனி ஓகே. இல்லை இல்லை, சாதிய அமைப்பு மாதிரி அப்படின்னு இல்லை, சிறு சிறுபான்மையருக்கான பயணம் அப்படிங்கிற அந்த இதை தான் நாங்கள் லெட்டர் பேரில் போட்டிருக்கோம். கிறிஸ்தவ பறையர் வெள்ளாமை இயக்கம் அப்படின்னு சொல்லி போடாமல் பொதுவாக வெள்ளாமை இயக்கங்கிறோம். எங்களுடைய சமூகம் வந்து மக்களுக்காக பாடுபடுறோம். மற்ற மாற்று சமூகத்திலேயே யார் உதவி கேட்டாலும் அவங்களுக்கு நான் செய்கிற அந்த நோக்கம் எங்களுக்கு இருக்கு.
இல்ல இப்படி நான் புரிஞ்சுக்கலாமா?
ஆ.
இல்ல கிறிஸ்தவ பறையர்களுக்கான விஷயங்கள் என் சிறுபான்மையினர்னு சொல்லப்படுறதுல எங்களுக்கு சரியா அமையல, அதனால நாங்க வந்து எங்களை அந்த சிறுபான்மையினர்லயும் நாங்க வந்து பெரும்பான்மையா இருக்கிறோம், எங்களுக்கான விஷயங்கள் நாங்க ஒண்ணுமே அனுபவிக்காம இருக்கிறோம், அதனால நீங்க கேட்கறதா நான் எடுத்துக்கலாமா? சிறுபான்மையினர் அப்படின்னா ஒட்டுமொத்த மத சிறுபான்மையினர்களை குறிக்கிறது.
ஆ.
அந்த சிறுபான்மையினர்ல கிறிஸ்தவ சிறுபான்மையினர்ல நீங்க பெரும்பான்மையா இருக்கீங்க. நீங்க சொல்ற மாதிரி என்ன, ஏன்னா அறுபது சதவீதம் சொல்றீங்க, நூறுல அறுபது.
ஆ. ஆ. ஆமா.
அப்ப நூறுல அறுபது சதவீதம் நீங்க இருக்கீங்கன்னா நாங்க அதுல சிறுபான்மையினர்ல பெரும்பான்மையா இருக்கோம். ஆனா இங்க அரசனுடைய நலன்களையோ திருச்சபையினுடைய நலன்களையோ நாங்க பெறல, அதனால எங்களுக்கு முன்னுரிமை வேணும், நாங்க இது சாதிய பேசல, நாங்க எங்களுடைய எண்ணிக்கையின் பேர்ல எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டியது இருக்கு, நாங்க இன்னும் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுடைய இதா இருக்கா?
இப்போ எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து எந்த ஃபோக்கஸ் கிடைக்கல.
வெள்ளாமை இயக்கம் கிறிஸ்தவ பறையர்களுக்காக இருக்குன்னு சொல்றீங்க. உங்களையும் எல்லாரும் ஒரு சாதியவாதியா தானே, உங்களன்னா நான் உங்க அமைப்பை சொல்றேன், உங்க அமைப்பையும் ஒரு சாதிய மனநிலையோட தானே பார்ப்பாங்க. அப்ப நீங்களும் சாதியவாதிகள் தானே?
இல்லை, அப்படி சாதியை வந்து நாங்கள் முன்னிறுத்தல. அடுக்க ஒடுக்கப்பட்ட எங்களுடைய பின்தங்கிய நிலையில உள்ள மக்களை வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி தான் அந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறத ஒழிய சாதியை வந்து ஃபோக்கஸ் பண்ணல. என்ன எப்பவுமே நாங்களும் ஜாதியை மறுக்கிறோம் இல்லைங்கிற அந்த நோக்கத்தை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம். எங்கள் ஜாதி அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்கேயுமே இந்த இயக்கத்தில் கூட வெள்ளாமை இயக்கத்தில் கூட ஜாதி பேரே நாங்கள் போடலை. மக்கள் சிறுபான்மையிலாக இருக்கிற எங்கள் மக்கள் வந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து சமூகத்தில் முன்னிலை இருக்கணும் அப்படிங்கிறத இந்த நோக்கத்துக்கான தான் அந்த இயக்கம் ஆரம்பிச்சது.
ஓ, அப்ப இந்த பேரை நீங்க பயன்படுத்துறது, நீங்க இப்ப பயன்படுத்துறது கூட உங்க கிறிஸ்தவ பறையர்கள் பறையர்கள்னு சொல்லிட்டு வர்றீங்க, அதை எந்த அடிப்படையில பயன்படுத்துறீங்க?
கிறிஸ்துவ பறையருங்கிறது இப்போ அதான் மக்க எண்ணிக்கையில் வந்து அதிகமாக இருக்கிறோம் ஒழிய, ஆனால் அந்த எல்லா இடத்துலையும் வந்து முன்னுக்கு வரல, சமநிலை வரல. சமநிலை பெறுறதுக்காக அந்த அமைப்பை நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கான ரெப்ரசன்டேஷன் உங்களுடைய பங்களிப்புக்கு இல்லை அப்படிங்கிறதுனால.
ஆமாம் ஆமாம், சமநிலை பெறணும், அவ்வளோதான். எல்லா இடத்துலையும் எல்லா மக்கள் மாதிரி நாங்களும் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கணும், எல்லா இடத்துலையும் இருக்கணும், சம வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது கொண்டு வந்துருக்கோம். ஆமாம்.
சரி சரி. இப்ப உங்க திருச்சபையினர் இதை ஏத்துப்பாங்களா? உங்க திருச்சபையினர் இதை ஏத்துக்கிறாங்களா? ஏன்னா உங்கள்கிட்ட கத்தோலிக்கம் இருக்குது, உங்கள்கிட்ட டிஎல்சி என்பது இருக்குது, இந்திய லூத்தரன் திருச்சபை, அப்புறம் தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த மாதிரி திருச்சபைகள்லாம் இதை ஏத்துக்கிறாங்களா? உங்க மத குருக்கள் இதை ஏத்துக்கிறாங்களா?
இப்போ இந்த மத குரு அந்த மத குருமார்கள்ட்ட நாங்கள் இது சொல்லிகிட்டு இருக்கோம், இது மாதிரி எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சி பெந்தகோஸ் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பிரிவுகள் வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே இருந்த அந்த மக்கள் வந்து கிறிஸ்துவ பறையர் தான் அதிகமாக இருந்தாங்க. அவங்க தான் அந்த சபை அந்த ஆர்சியில் வந்து இறை வழிபாட்டில் ஆலய வழிபாட்டில் முன்னிலை இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயும் பாகுபாடு உண்டு பண்ணுறாங்க. இந்த ஐயம்பட்டியில பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ பறையர்களுக்கு வந்து மாற்று ஜாதி இன்னொரு ஜாதியை சேர்ந்தவங்க வந்து வரி வசூலிக்க மாட்டாங்க, அந்த அங்கே வந்து தேரை கொண்டு போக மாட்டாங்க. அது கூட உங்கள் அந்த யூ நீங்கள் உங்களுடைய சேனலில் டமாரா சேனலில் நீங்கள் ஒளிபரப்புனீங்க. இன்ன வரைக்கும் அந்த நிலை வந்து மாறலை. அதனால தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, போராடி போராடி பார்க்குறாங்க. அந்த மத குருமால்கிட்ட ஆயர்கிட்ட எல்லாத்துலேயும் சொல்லி பார்க்குறாங்க, எங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கூடிய, எங்களுக்கு தெருவுக்கு ஒரு சப்பரத்தை விடு அப்படிலாம் சொல்கிறாங்க, கேட்க மாட்டாங்க. இதனால என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து மனம் மடிவாகி மதம் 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 மாறுறது இல்லை, வேற சபைக்கு போயிடுறாங்க. மாற்று சபை, இப்போ பெந்தகோஸ்து சர்ச்சுக்கு, ஆமாம், வேற திருச்சபைக்கு போகிறாங்க.
உங்க திருச்சபையிலே வேற வேற திருச்சபை மாறிக்கிறாங்க.
பெந்தகோஸ்து
உங்க பெந்தகோஸ்தே சபையிலேயே இப்ப இங்க அங்க இருக்கிற நீங்க சொல்ற பாஸ்டர்ஸ் அவங்க யாருக்கு பொண்ணு கொடுக்குறாங்க பொண்ணு எடுக்கிறாங்கன்னு பாத்திருக்கீங்களா? அவங்க வந்து அவங்களோட பொருளாதார தேவைக்கு எல்லாரோடையும் போறாங்க, பேசுறாங்க, சாப்பிடுறாங்க, இதெல்லாம் பார்த்திருக்கோம். அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல.
ஆ
அவங்க பொண்ணு கொடுக்கறது பொண்ணு எடுக்கிறது வேற வேற சாதியில எடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல ஒரே சாதியில தான் எடுக்கிறாங்களா?
இல்லை இல்லை ஆமாம் ஆ
ஒன்னு ரெண்டு பேரு நீங்க சொல்றது அது கிறிஸ்து கத்தோலிக்கத்திலயும் இருக்கு, அதை நான் ஏற்றுக்கிறேன், அதை நான் மாற்றுக்கிறதா சொல்ல. ஆனா பெரும்பான்மையா உங்க பாஸ்டர்ஸ்லயும் நீங்க சொல்ற அந்த பெண்டிகாஸ்ட் பாஸ்டர்ஸ்லயும் சாதியை மட்டுமே, இதை நான் சொல்லல, பாஸ்டர் அகத்தியன் அப்படின்பவர் பல தொலைக்காட்சிகள்ல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு.
ஆ சொல் ஆமாம் ஆமாம்
ஏன்னா நீங்க அந்த டினாமினேஷன்ல இந்த டினாமினேஷன் தான் சாதி இல்லாம இருக்குன்னு நீங்க சொல்ல வரதை நான் சொல்றேன். ஏன்னா அகத்தியன் சொல்றாரு பெண்டிகாஸ்ட்ல இப்படி சாதி பாக்குறாங்க, ஒரு பாஸ்டர் ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவர்னா அவர் பொண்ணு எடுக்கிறதும் பொண்ணு கொடுக்கறதும் இந்த கம்யூனிட்டியில தான் இருக்கு, ஆனா பொருளாதார தேவையா பாக்குறப்ப இப்படி போறாங்கன்னு சொல்றாங்க.
ரைட் ரைட்
அது ஒரு பக்கம், அது இருக்கட்டும். ஆக மொத்தத்துல இப்ப நீங்க நிறைய நீங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல நான் பார்த்ததுல அரசை தாக்குறீங்க, அரசுட்ட இருந்து நீங்க கேக்குறீங்க எங்களுக்கு இந்த முன்னுரிமை வேணும் அப்படிங்கிறத நீங்க நிறைய சொல்றீங்க.
ஆமாம்
இங்க உங்க நீங்க சார்ந்திருக்கிற நீங்க மதமா நம்பிட்டு இருக்கிற உங்க திருச்சபை மிகப்பெரிய கோடீஸ்வர திருச்சபைன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமாம் சொல்கிறேன்.
அந்த திருச்சபைகள்ல உரிமையை கேட்கறதுக்கு வெள்ளாமை இயக்கம் என்ன பண்ண போகுது?
அதான் இப்போ இனிமேல் ஒவ்வொரு ஃபாதரையும் பார்த்து ஒவ்வொரு அந்த
இல்ல ஃபாதர் என்பது அந்த பங்கு தளத்துல தானே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் அதான் ஆயிரம்
உங்க திருச்சபை என்பது ஆயர்கள், ஆயர் பேரவை இதை சார்ந்து தானே இருக்கும்.
ஆமாம் ஆயிரம் ஆயிரம் பார்த்து ஆயிரம் பேரவையில் போய் நாங்கள் முறை ஏற்கனவே முறையிட்டிருக்கோம்.
இல்ல பார்த்துதான் இது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் நடக்கலையா உங்க முன்னோர்கள் முன்னோர்கள்லாம்?
இன்னும் ஆமாம்
இப்ப நீங்க மட்டும் நீங்களும் திரும்ப அதே மாதிரி போய் பார்த்து பார்த்துட்டு வர போறீங்களா?
இல்லை இல்லை இது வரைக்கும் வந்து இது மாதிரி அமைப்பே எது ஏற்படுத்தலை.
ம்,
எங்கள் கிறிஸ்தவர்களுக்காக இந்த பறையருக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தப்படலை.
தனி அமைப்பு இல்லைன்றீங்க.
இல்லை, தனி அமைப்பு இல்லை. இப்போ தான் அந்த அமைப்பு உருவாகியிருக்கோம்.
அப்ப நீங்க போராடலாம் மாட்டீங்க, மனு மட்டும் தான் கொடுப்பீங்க.
இல்லை இல்லை போராடவும் செய்வோம். இனிமேல் தான் பார்க்க போகிறாங்க. இனிமேல் தான் மக்கள் வந்து அந்த போராட்டத்தை அந்த இதெல்லாம் பார்க்க போகிறாங்க.
கண்டிப்பா.
இப்போ ம மறுபடியும் நாங்கள் பதுங்கி போகிறோம், இனிமேல் தான் பாய போகிறோம். ஆமாம், அவ்வளோதான்.
அப்ப இந்த நாங்கெல்லாம் பாய போறோம் அப்படின்னு உங்க ஆயர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துறீங்க.
ஆமாம், எச்சரிக்கை கொடுக்குறோம். இனிமேல் எங்கள் சமூகத்துக்கு எதுவும் செய்யலை, உரிமை மறுக்கப்படும் போது நாங்கள் அடங்குமுறை அத்துமீறி திமிரி எழுங்கிற மாதிரி உரிமைக்காக அந்த ஆயர் ப பேரவையில் ஆயர் அந்த இல்லத்திலே போய் போராட போகிறோம்.
ஓ, கண்டிப்பா.
கொடி பிடிச்சி போராட போகிறோம். ஆமாம்,
உண்மையிலேயே நீங்க ரொம்ப அருமையா உங்க பாதிப்பை ரொம்ப தெளிவா நீங்க எடுத்து வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.